தையிட்டி விகார சம்பந்தமா
பாராளுமன்றத்தில் ஏதாவது கதை நடந்திருக்கு, அதாவது ஆளுந்தரப்பினர்.
இல்லை. இப்போ நாங்கள் இந்த தையிட்டி விகார பிரச்சனை வந்து இப்போ எத்தனையோ வருஷமாக ஓடுது.
ஆ.
அதே நேரம் வந்து அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் தாங்களாகவே வந்து தமிழ் மக்களுக்கு வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தவை. உதாரணத்துக்கு வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறார், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி அதுக்கு பதிலாக வந்து எந்த விதமான சட்டம் எதுவும் தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருந்தவை. தையிட்டி விகார விஷயத்தில் வந்து பல தடவை வந்து மக்கள் இந்த பிரச்சனையை வந்து கிளப்ப, அது விசேஷமாக பாதிக்கப்பட்ட அந்த தையிட்டி விகார சட்டவிரோதமாக வந்து கட்டினால வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த பிரச்சனை கிளப்பின இடத்துல வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு, மக்களோட கலந்து ஆலோசித்து தாங்கள் மக்கள் விரும்புகிற ஒரு முடிவை தான் எடுக்கிறதாகத்தான் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் மக்களையும் வந்து எத்தனையோ முறை வந்து சந்திச்சும் கடைசியாக நடந்த சந்திப்பில் வந்து அவர்கள் ஏன் நீதிமன்றங்களை நாட இல்லை என்ற கேள்வி தான் கேட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லை. அதாவது ஏற்கனவே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாக பொதுவாக வந்து கணிசமான ஒரு என்ன சொல்கிற சர்வதேச மட்டத்தில் வந்து கவனம் செலுத்தப்படுகின்ற பிரச்சனைகள் இருக்கத்தக்கதாக, அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி கட்சியே தாங்களாகவே வந்து மக்களுக்கு விசேஷமாக வடகிழக்கு வாழ் மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் வழங்கியிருந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக பயங்கரவாத தடுப்பு சட்டமாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கவும் அதுகள் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கிலோமீட்டர் அளவு கா ரோட்டை வந்து விட்டு போட்டு பேருந்து அதை மூடி போட்டு பேருந்து இப்போ திரும்பவும் விட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து எத்தனையோ தடைகளை விதித்து ஒரு குறிப்பிட்ட ரோட்டை வந்து விடுவிக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கேள்வி எழுப்பப்படுகின்றதை வந்து தாங்களாகவே வந்து வெளி சுகமாக கொள்கை ரீதியாக வந்து ஒரு கருத்தை சொல்லி அது அதுக்கு தேர்தல் கேட்டு தேர்தலில் வந்து வென்றதுக்கு பிறகும் வந்து கொடுத்த வாக்குறுதியில் வந்து நிறைவேற்ற செய்யாமல் வந்து இந்த மெட்ட மெட்ட விஷயங்களை வந்து தேர்தல் காலத்தில் மட்டும் செய்கிறத வந்து எந்தளவு தூரத்துக்கு உண்மையிலேயே மக்களுடைய நலன்களை கருதி செய்யணும், எந்தளவு தூரத்துக்கு ஒரு தேர்தலை கருதி செய்யணும்ன்றதை பற்றி ஒரு நியாயமான ஒரு சந்தேகம் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எங்களை பொறுத்தவரை வந்து தேர்தலுக்காக நடக்கிற ஒரு சில நன்மையை பெறுவதற்காக வந்து எடுக்கிற ஒரு சில முடிவுகளாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்குறோம்.
ஆனால் இந்த தேசிய அரசாங்கம் ஆ- ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் முடிவடைந்த பின்னர் ஆஹ், இதுவரைக்கும் பிடிஏ சம்பந்தமாக இன்னும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படவில்லை, பிடிஏ எடுக்கப்படுறதுமாக தெரியவில்லை. ஆனால் வெறுமனவே வெறும் உத்தரவாதங்கள் தான் இந்த நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டியே சில பாத திறப்புகள், ஆஹ், சில சில விடயங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இது சம்பந்தமாக உங்களுடைய கட்சி, உங்களுடைய சார்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாக வந்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து சர்வதேச சட்டமின் நியமனங்களுக்கு வந்து முற்றிலும் மாறு ஒரு கொடூரமான சட்டம். அந்த வகையில் வந்து அந்த சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை மிக தெளிவாக வந்து கொடுத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் வந்து அனுரகுமார திசாநாயக்க எத்தனையோ மேடைகளிலே வந்து அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து நீக்கப்படுவது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து இன்னொரு சட்டம் தேவையில்லை, இன்னொரு சட்டம் தேவையில்லை என்ற கருத்தை தெரிவு செய்திருந்தார். அந்த சூழலிலே இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, இதுக்கு முதல் வேறு அரசாங்கங்களும் சொல்லியிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க என்ற காலப்பகுதியில் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்க நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை கொடுத்து ஐநா மனித உரிமை பேரவையில் வந்து அந்த நீக்கப்பட்டு ஒரு புது சட்டம் அதுக்கு பதிலாக வந்து கொண்டு வர வரைக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் அமுல்ல இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாத என்ற வாக்குறுதியை கொடுத்தவன். ஆனால் அதை மீறினவன். ஆனால் அந்த வாக்குறுதியாவது கொடுத்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக வேறு எந்த ஒரு சட்டம் தேவையில்லை என்று சொன்னாக்கள், இல்லை பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இருக்கத்தான் வேணும், புது சட்டம் கொண்டு வர வரைக்கும் அது அமுலிலேயும் இருக்க வேணும், நடைமுறையிலேயும் இருக்க வேணும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆகவே கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக அவர்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயங்கள் தொடர்பாக வந்து பயணிக்கிறார்கள். அரசியல் கைதிகளோட விஷயத்தில் வந்து அரசியல் கைதிகள் முழுமையாக வந்து விடுவிக்கப்படணும், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொடூரமான சட்டம், அதுக்கு கீழ் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறவர்கள் வந்து நியாயமற்ற வகையில் வந்து அவர்கள் தண்டிக்கப்படுறார்கள். ஆகவே விடுவிக்கப்பட வேணும் என்று தான் முதல் சொன்னேன். தேர்தலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அரசியல் கைதிகள் தொடர்பாக வந்து சொல்கிற கருத்து அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே அரசியல் கைதிகள் என்ற ஒரு ஒரு தரப்பு கிடையாது. ஆகவே மற்ற விஷயங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த முடியாமல் சொல்லாத வாக்குறுதிகளை வந்து செய்கிறதாக இருந்தால், அதுவும் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை செய்கிறதாக இருந்தால், அது வெறும் தேர்தலுக்காக மட்டும் படம் காட்டுற ஒரு விஷயமாக இருக்கணுமென்றதில் வந்து மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. ஒரு நியாயமான நபர் இல்லை இல்லை உண்மையில மக்களோட நலனை கருதி தான் செய்யணுமென்ற ஒரு முடிவுக்கு வர முடியாது.
தற்போது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்று சொன்னால், ஏதாவது தேர்தல் வரும் வருகிற காலத்திலே வ- தென்னிலங்கை தலைவர்கள் நிறைய பேர் வட வடபகுதியை நோக்கி படையெடுக்கிறார்கள். நேற்றைய நாளிலுமே எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதமர் அவர்கள் ஆஹ், இந்த இடத்திலே தோன்றியிருந்தார். அஹ் இது சம்பந்தமாக ஆஹ், நீ உங்களுடைய கருத்து என்னவா இருந்தமென்றால், தேர்தலை ஒட்டியே த- தலைவர்களுடைய வருகை இருக்கிறதா அல்லது பொது தேவைகளுக்காக வருகிறார்களா?
இல்லை, தேர்தல் காலத்தில் தேர்தல் காலத்தில் வந்து அவர்களும் போட்டியிடுற ஒரு நிலையில் வந்து உரிமையாளர்கள் ரோட்கரையிலே வீடுகள் வசதிகள் ஒன்றும் இல்லாமல் ரோட்கரையிலே இருந்து போராட வேண்டியிருக்கு. தங்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து போகிறவர்கள் வந்து நக்கல் சிரிப்பு சிரித்து போகிறார்கள். இதுதான் தமிழருடைய நிலைமை.
நிலைமை.
தேர்தல் காலத்தில் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்புகள் வந்து வந்து போகிறதை பற்றி நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்கள் மற்ற தரப்புகளும் வந்து வாரது வந்து போகட்டும். தேர்தல் இல்லாத நேரம் வந்து பல தடவை வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த வந்து நடக்கிற சந்திப்புகள் ஊடாக வந்து சொல்லப்படுகிற கருத்துகள் தொடர்பாக இதுவரைக்கும் வந்து இந்த ஆறு மாதத்தில் இந்த அரசாங்கம் எந்த ஒரு முடிவும் எடுக்க இல்லை. அப்போ வந்து போகிறது வந்து வெறுமனே வந்து தாங்கள் வடகிழக்கிலும் அக்கறை கொண்டிருக்கிறார்கள்ன்ற ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்காக மட்டும்தான் செய்யணுமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையிலே தீர்த்து வைக்கிறத கோணத்தில் வந்து அவர்கள் இதுவரைக்கும் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றுதான் உண்மை.
மக்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்? இந்த நடத்து நடக்க போற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் விழிப்படைவார்களா அல்லது தென்னிலங்கை கட்சிகளைத்தான் மக்கள் திருப்பியும் இந்த இடத்தில் கொண்டு வருவார்களா அல்லது மக்கள் தெளிவாக இருப்பார்களா? உங்களுடைய கருத்து?
இல்லை, அந்த நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாதம் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில் வந்து மக்களுடைய கண்களை மிக தெளிவாக வந்து துறக்க வச்சிருக்கு. என்னுடைய பார்வையில் வந்து போன தேர்தலும் வந்து மக்கள் இந்த ஜேவிபிக்கு வந்து ஆணை கொடுத்ததாக இல்லை. உண்மையிலே வந்து எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய நிலப்பாட்டில் இருக்கிற தரப்புகள் தொடர்பாக வச்சிருந்த ஒரு சில கோபங்கள், தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக நடக்காமல் இருந்ததுக்காக ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த தரப்புகளுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்க வேணுமென்ற ஒரு ஒரு தேவை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் அந்த பாடம் படிப்பிக்கிறதுக்குரிய தேவையின் அடிப்படையில் எடுத்த முடிவுகளால் அதுவும் அந்த அந்த பாரம்பரியமாக தலைமைத்துவத்தில் இருந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிராகரிக்க வேணும் என்ற அடிப்படையில் போய் தேசிய மக்கள் சக்திக்கோ ஜேவிபிக்கோ வாக்களிக்க இல்லை. அவர்கள் உண்மையிலே வந்து தங்களோட வாக்குகளை வந்து வேறு தரப்புகளுக்கு போட வழிக்கிட்டு வந்து அந்த வாக்குகள் சிதறினதால் எந்த ஒரு தரப்பும் வந்து மாற்றாக ஒரு மாற்று தலைமையாக வந்து வர முடியாத ஒரு நிலைமை உருவாகினது. இதுதான் முதல் தடவை அப்படி ஒரு நிலைமை உருவாகினது. ஆனால் காலங்காலமாக வந்து ஒரு தென்னிலங்கை சார்ந்த இல்லாட்டி தென்னிலங்கை இருக்கக்கூடிய அரசாங்கங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தாவுடைய இபிடிபி, இங்கால அங்கஜன் ராமநாதன் போன்ற தரப்புகளுடைய வாக்குகள் தான் உண்மையிலே என்பிபிக்கு போனது.
போனது.
அந்த ரெண்டு தரப்புகள் வந்து போன தேர்தலில் வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்கு எடுத்தவை சேர்த்து. இந்த முறை வந்து ஜேவிபிக்கு எண் எண்பதாயிரம் வாக்கு கிடைச்சு. அவைண்ட வாக்கு தான் அங்கால கூடுதலாக வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தது. இங்கால வந்து தமிழ் தேசிய வாக்கு சிதறி போனதால் வந்து அவர்களுக்கு அந்த போனஸ் ஆசனம் கிடைச்சதால் வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆணை கிடைச்ச ஒரு தோற்றப்பாடை யாழ்ப்பாணத்தில், பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் காட்டுறதுக்கு அது அது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கு. ஆனால் வாக்கை நீங்கள் பார்த்தால், வாக்கு வீதாசாரத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஜேவிபிக்கு வந்து கிடைச்ச வாக்கு வீதாசாரம் வெறுமனே இருபத்தி நாலு வீதம், இருபத்தி நாலு வீதம் கிடைச்சி ஐம்பது வீதமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பெற்றிருந்தார். அது தேர்தல் முறைமையிலே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் காரணத்தினால வந்து அந்த முடிவுகள் அந்த வகையில் வந்து அமைந்ததே தவிர மக்கள் ஏதோ வந்து அந்த சிங்கள கட்சிக்கு, அதுவும் விசேஷமாக ஜேவிபிக்கு வந்து வாக்களித்ததாக இல்லை. இந்த நிலைமை வந்து இந்த தேர்தலில் தலைகீழாக மாறும் என்றது தான் எங்களுடைய கணிப்பு. மக்கள் சில வேளையிலே வந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு சில ஒரு செய்தியை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அந்த செய்தி வந்து ஒரு மிக தவறான ஒரு தரப்பை ஆட்சிக்கு கொண்டு வருவது கொண்டு வருவதற்கோ இல்லாட்டி ஒரு ஆணையை கொடுத்ததாக வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ தங்களுடைய வாக்குகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்றதிலையும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாசத்துல வந்து எங்களுடைய மக்கள் தெளிவடைஞ்சு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் கேட்க போகிற கேள்வி ஒரு பழைய கேள்வி, பழைய செய்தி தான். அப்படி இருந்தும் உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த இந்த நடந்து நடந்து நடைபெறப் போகிற அஹ், தேர்தலுக்காக வேட்புமனு தாக்குதல்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் பழைய ப பல நியூ ஊடகங்களிலே அது திட்டமிடப்பட்டு நிராகரிக்கப்பட்டது என்று கூறி அஹ், கூறி வருகிறார்கள். அந்த வகையிலே அஹ், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனும் அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கயேந்திரகுமார் பொன்னம்பலரும் ஒன்றாக இணைவார்களா என்று இணைவு இணை இணைந்து செயல்பட போகிறார் என்று ஊடகங்களில் செய்தி வெளியாகன. நீங்களும் இது சம்பந்தமாக கூறியிருக்கிறீர்கள். அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அவர்களும் கூறியிருக்கிறார். அந்த வகையிலே தன்ன தன்னுடைய அஹ், நிராகரிக்கப்பட்ட இடங்களில் அஹ், ச- கஜேந்திர குமார் அவர்களுக்கு அந்த வாக்குகளை செலுத்துங்கள் என்று சொல்லி பப்ளிக்கா வந்து அஹ், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர் கூறியிருக்கிறார். அஹ், இதை நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? க- காலப்போக்கில் உங்களுடைய உறவு நீடிக்குமா?
இல்லை, உண்மையை சொல்லணும் வந்து அஹ், அர்ச்சுனா அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்டிருப்பதை வந்து நாங்கள் அஹ், நாங்கள் வரவேற்கிறோம். அஹ், அவர் சொல்லியிருக்கிற கருத்தும் வந்து அஹ், நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. அதாவது நாங்கள் அஹ், நாங்கள் அஹ், ஒரு நேர்மையாக பயணிக்கிற ஒரு தரப்பு, நாங்கள் அஹ், அஹ், ஏமாற்றவில்லை என்ற கருத்தை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அஹ், அஹ், அந்த அஹ், அந்த கருத்துகளுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே அஹ், அஹ், நாங்கள் வரவேற்கிறோம். அஹ், ஆனால் அதை தாண்டி வந்து அஹ், அர்ச்சுனா அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. ஆம், அஹ், அஹ், எதிர்காலத்தில் வந்து அவரும் தமிழ் தேசியம் பேசித்தான் இருக்கிறார். அஹ், அவர் கடந்த அஹ், பாராளுமன்ற தேர்தலில் வந்து நியாயமான தமிழ் தேசியம் அஹ், கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். பாராளுமன்ற.